இனிய நண்பர்களே, ஆசான்மார்களே, கடவுள்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோருக்கும் என்னுடைய இதயம் கனிந்த பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் வந்துடுச்சு, நாளைக்கு போகி பண்டிகை, அடுத்த நாள் நம்ம கொண்டாடும் முக்கியமான பண்டிகை தமிழ் பண்டிகை பொங்கல், அதுக்கப்புறம் மாட்டுப் பொங்கல், இப்படி நம்ம கொண்டாடுவோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த வருஷமும் நம்ம எல்லாரும் சேர்ந்து நல்லா கொண்டாடலாம். அதுக்காக தான் இந்த பிரத்யேகமாக இந்த வீடியோ வந்து அதுக்கு தான் தயாரிக்கிறோம். இப்போ வந்து பொங்கல் எதுக்காக கொண்டாடுறோம்னா, எப்பவுமே அறுவடை காலம் இல்லையா வரும்போதெல்லாம் கொண்டாட்டமாக தான் இருக்கும். அதுவும் சிறப்பாக சொல்லணும்னா இந்த தை மாதம் பிறக்கும்போது அந்த அறுவடை காலம் முடிந்து அதில் கிடைக்கக்கூடிய பலன்களை எல்லாம் அனுபவிக்கிறோம், அதை சிறப்பாக கொண்டாடுறோம். முந்தைய நாளே வந்து போகி பண்டிகைன்னு சொல்லுவாங்க, அது ஒரு பண்டிகையாக கொண்டாடுவோம். அதாவது வாசல்ல வந்து சாணியெல்லாம் பூசி நல்லா வீடை வந்து வண்ணமெல்லாம் அடித்து நல்லா சுத்தம் பண்ணி அந்த வீட்டுக்கெல்லாம் அலங்காரம் பண்ணி தோரணங்கள்லாம் கட்டி வேப்பிலை மற்ற இந்த கொத்துகளெல்லாம் சேர்த்து வச்சு அந்த மாதிரி வீடை வந்து நல்லா அலங்காரம் பண்ணுவோம், சுத்தம் பண்ணுவோம். வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி செய்யணும் இல்லையா? அதனால வீடை வந்து ரொம்ப அழகாக அலங்கரித்து நம்ம வந்து பண்டிகைக்கு தயாராகிடுவோம். போகி பண்டிகை அன்னைக்கு நிறைய நம்ம வந்து பலகாரங்கள்லாம் வீட்டில் பண்ணி எல்லாருமா சேர்ந்து சாப்பிட்டு ரொம்ப அற்புதமாக கொண்டாடுவோம். அடுத்த நாள் வந்து பொங்கல். பொங்கல் வந்து அதுவும் ரொம்ப சிறப்பாக எல்லாருமா சேர்ந்து நம்முடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே சேர்ந்து நம்ம சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை தான் பொங்கல் பண்டிகை. அன்னைக்கு வந்து கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா எல்லாருமா கூட்டு சேர்ந்து பொங்கல் வச்சு பொங்கலோ பொங்கல் சொல்லி அந்த சூரியன் உதயம் ஆகும் அந்த நேரத்தில் வந்து பொங்கல் கொண்டாடுவோம் இல்லையா? பொங்கலோ பொங்கல் பொங்கி வழியணும். அப்படி வாழ்க்கை முழுக்க எல்லாமே பொங்கி சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் நாம் அந்த பொங்கலே கொண்டாடுறோம். பொங்கல் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? அபிவிருத்தி, உயர்வு, இன்னும் முன்னேற்றம் அப்படின்னு தான் அர்த்தம். அந்த மாதிரி நம்ம எல்லாமே பால் பொங்கி வரணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கணும், எல்லாமே அந்த உச்சத்தை தொடணும். நம்முடைய ஆனந்தமான வாழ்க்கை, அற்புதமான வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கை எல்லாமே உச்சமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லாருமே சேர்ந்து கொண்டாடுறோம். அப்புறம் அடுத்த நாள் வந்து மாடுகளுக்கெல்லாம் அவங்களுடைய கொம்புல வந்து வண்ணம் பூசி அவங்களுக்கெல்லாம் பூஜை பண்ணி மாட்டு பொங்கல் நல்ல சிறப்பாக கொண்டாடுவோம் இல்லையா? அந்த மாதிரி கொண்டாடுவோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து எல்லார் கூடயும் சேர்ந்து இந்த 3 நாளும் நல்லா கொண்டாட்டமாக கழிச்சதுக்கப்புறம் திருவள்ளுவர் நாள் கூட சொல்கிறாங்க. திருவள்ளுவர் நாளாக அந்த அடுத்த நாளை கூட கொண்டாடுறோம். ஏன்னா அவர் வந்து நம்மளுக்கெல்லாம் நல்ல விதத்தில் நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லி நம்ம வாழ்க்கையை எப்படி வாழணும் அப்படிங்கிறத சொல்லி போன தமிழ் புலவர் இல்லையா, பொய்யாமொழி புலவர், அதுவும் இல்லாமல் ஆன்மீகவாதி, அற்புதமான விஷயங்களை எல்லாம் நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. இப்படி நாம எல்லாருமே இந்த 3 நாளும் கூடக்கூடிய சமாச்சாரம் எதுக்குனாக்கா, ஆன்மீக நோக்கத்துல பார்த்தோம்னா எல்லாருமா சேர்ந்து கூட்டு தியானம் பண்ணணும். நாம வந்து கொண்டாடவும் செய்யணும். ஒரு பக்கம் யுகலோக வாழ்க்கை ஒரு 50%, இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பரலோக வாழ்க்கை, அதாவது தியானம் ஆன்மீகம் அதுவும் இருக்கணும்னா அது 50% நம்ம வாழ்க்கையில இருக்கணும். இப்படி போயிட்டு இருந்தோம்னா நம்ம சிறப்பா இருக்கும். அப்போ 2 மாடுகள் கட்டி தானே ஒரு வண்டியை இழுத்துட்டு போறாங்க இல்லையா, அழகா ஒரு ரெட்டை மாட்டு வண்டினா ரொம்ப நல்லா போகும். அந்த மாதிரி நம்மளுடைய இகலோக வாழ்க்கையும் இருக்கணும், பரலோக வாழ்க்கை. பரலோகத்துக்கு போக வேண்டிய வாழ்க்கை வந்து ஆன்மீகம் சார்ந்த வாழ்க்கை, தியானம் சார்ந்த வாழ்க்கை. அன்னைக்கு 3 நாளும் கூட நம்ம எல்லாருமா சேர்ந்து நம்மளுடைய நண்பர்கள் கூட உறவினர்கள் கூட எல்லாமே சேர்ந்து கூட்டு தியானம் செய்யணும். அது வந்து நம்மளுக்கு சிறப்பான ஒரு ஆற்றலை கொடுக்கும். எல்லாரும் சேரும்போது, களிப்பா இருக்கும்போது, கொண்டாடும் போது நம்ம மனம் வந்து ரொம்ப லேசுப்பட்டு ரொம்ப உன்னதமான ஒரு நிலையில இருக்கும், ஆனந்த களியாட்டமா இருக்கும். அப்போ அந்த நேரத்துல நிறைய ஆற்றல் பெற்று நம்ம அடைய வேண்டியதெல்லாம் அடைய பெற்று ரொம்ப சிறப்பா வாழ்வதற்காக அந்த 3 நாட்கள் வச்சிருக்காங்க. ஸோ எல்லோருமே நம்ம ஒரு பக்கம் கொண்டாடி சிறப்பா இந்த 3 நாட்களையும் பொங்கலை நல்லா சிறப்பா கொண்டாடி பண்ணும்போது கூடவே நம்ம தியானத்தையும் சேர்த்து 3 நாளும் தியானம் செய்து எல்லாரும் சிறப்பான வாழ்க்கையை அமைச்சுக்கிறதுக்கு வழிவகுத்துக் கொள்வோம் என்று சொல்லி என்னுடைய இந்த 3 நிமிட உரையை முடித்துக் கொள்கிறேன். எல்லோருக்கும் நல்லதாகட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.